சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. என் உயிர் மக்களே, இன்னைக்கு பொங்கல் மறுநாள். எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதாவது ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி காலில் வந்து கம்பி பாஞ்சிருச்சு. நான் வேலை உங்களை மக்கள் சேவையிலே இருந்துட்டு அதை வைத்தியம் பார்க்காம விட்டுட்டேன். திருப்பி பத்து நாள் கழிச்சு சரி சும்மா முள்ளு தான் குத்திருக்குன்னு விட்டுருந்தா அது இரும்பு கம்பி. அந்த கம்பி இவ்வளவு நட்டு கம்பி உள்ள இருந்து செப்டிக் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆகி சடம் பிடிச்சிருச்சு. ஆபரேஷன் பண்ணி இப்போ வந்து உங்களுக்காண்டி சேவைக்கு ஆபரேஷன் பண்ண மறுநாளே என் தெய்வம் என்னை வேலை வச்சுச்சு. பதினெட்டு சித்தர் என் கூட ஒரு ஆள் இருக்கனால ஆபரேஷன் பண்ண மறுநாளே இருக்கு. என்னுடைய வீடியோ முள்ளா பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ன போடுறாரோ அதுக்கு முன்னாடி என்ன போட்டிருந்தாரோ அதுக்கு முன்னாடி என்ன போட்டிருந்தாரு பார்த்தா ஃபுல்லா தெளிவா தெரியும். அதனால என்னுடைய வைத்தியம் என்ன தெரியுமா? தமிழ் சித்தர் வைத்தியம். பதினெட்டு சித்தர்களோட வைத்தியம். சபுவல இருக்கு, இடுப்புல இருக்கு, மூட்டை தேய்மானம், முட்டி வலி, வாதம், வாத நரம்பு, நரம்பு கடுப்பு, முட்டி தேய்மானம், கிராக்கு, எலும்பு தெரிவு, இதெல்லாம் சித்தர்களோட வைத்தியம். ஆங்கில மருத்துவம் என்ன தெரியுமா? எலும்பு பொத்துருச்சு, நரம்பு கட்டாயிருச்சு, கையில வெட்டுக்காயமா இருக்கு, தையல் போடுறது, வகுத்துல கட்டி இருக்குது, நெஞ்சு வலிக்குது, சளி இருக்கு, இருமல் இருக்கு, காய்ச்சல் இருக்கு. இது ஆங்கில மருத்துவம். அதனால சில நபர்கள் என்ன வைத்தியரே நீங்களே ஆஸ்பத்திரிக்கு போலாம்னு கேட்கறியா? போறதுக்கு போய் தாப்பா ஆகணும். அதனால இந்த வாத சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, எந்த ஒரு வாத சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, இடுப்பு வலிக்குது, சப்பு வலிக்குது, மூட்டு தேய்மானம், முட்டி வலி, அந்த நாள்பட்ட பிரச்சனை, ரத்தம் கட்டி போயிருக்கு, கல்லு போல இருக்குது, எல்லாத்துக்குமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட நின்னு பேசும். தயவுசெய்து சொல்றேன், எனக்கு உடல்நிலை சரியில்லைனால என் மக்கள் எல்லாம் எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? நல்லா சவுண்டா சொல்லுங்கம்மா.
சென்னை.
சென்னையிலேருந்து சாமி, சென்னையிலேருந்து வந்திருக்கோம் சாமி. சென்னை திருவள்ளூர்லேருந்து வந்திருக்கோம்.
அடுத்து வேற நல்லா சவுண்டா சொன்னா தானே கேட்க.
சென்னை.
ராஜபாளையம், ராஜபாளையம், சென்னை திருவள்ளூர்.
நான் மயிலாடுதுறையிலேருந்து வந்திருக்கேன்.
அது மாதிரி மக்கள் வந்து இன்னைக்கு பொங்கல் மறுநாங்கிறதால பாதி பேர் மூலிகை வாங்கிட்டு போயிட்டா இந்த டோக்கன் இருக்க ஆளுக்கு மட்டும் என்னால முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நான் ஆளுகளை வந்து கொஞ்சம் அதிகமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா என்னுடைய கால் நல்லா முழுமையா அந்த புண்ணு ஆறணும். ஏன்னா உள்ள செப்டிக்கானது, அந்த புண்ணு ஆறிச்சுன்னா எனக்கு வந்து எந்த தொந்தரவுமே இருக்காது. இவ்வளவு பேர் வந்துட்டு என்னுடைய வழியை பொறுத்துக்கிட்டே நான் உங்களுக்கு வைத்தியம் பார்க்குறேன். அந்த பதினெட்டு சித்தரையில் ஒரு ஆள் என் கூட வசம் செஞ்சனாலதான் ஆபரேஷன் பண்ண மறுநாளே நான் வைத்தியம் பார்த்து மக்கள் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்பவும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வீக்கம்லாம் ஒன்றும் இல்லை, என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன் அப்படின்னா என்னுடைய இடத்துல என் தெய்வம் என் உடம்புல வந்துருவாங்க.
இத்தனை பேருக்கு நீங்கள் சாமி.
என் வைத்தியம் முடிச்சு போனதுக்கு அப்புறம் தான் நான் இயற்கையான ஆளா இருப்பேன். அப்ப எனக்கு சுப்பு சுப்புன்னு வலிக்கும்.
அதனால பதினெட்டு சித்தர்ல என் கூட வசம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா மூலிகை மருந்து வாங்குறாலும் வாங்கிக்கோங்க. இருந்து இந்த கட்டு கட்டுறாள் மட்டும் யாரா டோக்கன் அது அப்படி பண்ணிக்கலாம். இது சாமியா கேமரா. ஐயா இருங்க, என்னைய தொடர தேடுறேன். சரி சரி ஐயா, ஐயா காலில் கும்பிடக்கூடாது. ஐயா உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். என்னைய காலை மட்டும் தொட்டு கும்பிடாதீங்க. என் கையை தொடுங்க, என் கையை மட்டும் தொடுங்க, என் காலை மட்டும் கும்பிடாதீங்க. ஐயா ஐயா சொல்றேன், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
காலு காலு காலு
என் உடம்பத்தையும் தொட்டு பார்க்க சொல்லு.
காலு காலு
நீங்க காலைய என்னுடைய காலை நீங்க தொட்டீங்கன்னா நான் கடுமையா கோவப்பட்டுருவேன்.
காலு காலு காலு.
வாங்க, மூலிகை மருந்து வாங்கிட்டு என் சன்னதிக்குள்ள வாங்க. என்னுடைய காலை என்னுடைய காலை யாரு தொட்டாலும் கடுமையா கோவப்பட்டுருங்க.
ஐயா இருங்க ஐயா. அம்மா விடுமா.
என் உடம்ப தொடணும்னு ஆசைப்படுறியா படுங்க, என் கையை தொடணும்னு ஆசைப்படுறியா படுங்க. என் காலை தொடுறது வந்து யாருக்குமே அருகதில்லை. என் தெய்வம் பதினெட்டு பேர்ல அவங்கள கும்பிடுங்க. நான் வந்து உங்களுக்கு சேவை செய்றேன். என் உடம்புல வைப்ரேஷன் இருக்கு. என் கையை தொட்டோ என் உடம்ப தொட்டு பாருங்க. நான் ஜாதி மதம் பார்க்க மாட்டேன், ஏழை எளியவன் பார்க்க மாட்டேன். பரதேசியா இருந்தாலும் சரி பிச்சைக்காரன் இருந்தாலும் என்னை தொட்டு பாருன்னு நான் சொல்றாருன்னா. அதனால என்னை யாரும் காலை தொடப்படாத. உங்களை கையெடுத்து கும்பிடுறீங்க. அப்ப ஆத்தா மாதிரி எல்லாரும் வர்றா பதினெட்டு சித்திர
இங்க வாங்க ஐயா. ஐயா ஏன் இருங்க.
இருங்க ஐயா, இருங்க இருங்க.
ஏன் அவரே அவரே கீழே
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
கீழே இறங்குங்கய்யா. ஒரு தானே சொல்றேன் உங்களை. கீழே இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு. வாங்க.
ஐயா மூலிகை மருந்து வாங்குறதா வாங்கயா. ஏன்னா அவங்க போயிட்டு ஆனந்தமா அப்படியே போதுமா.